Hello friends, nee naan kadhal serial அடுத்த வர எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ராகவ் இருந்துட்டு அபி எவ்வளோ சொல்லியும் நம்புறதே இல்லை. நீ எவ்வளோ பெரிய துரோகின்னு எனக்கு நல்லாவே தெரியும். அப்படி நீ அன்னைக்கு நைட்டு லெட்டர் எழுதி வச்சுட்டு பண்ண எல்லா விஷயமும் எனக்கு தெரியாதுன்னு நினச்சிட்டு இருக்கியா? எனக்கு எல்லா விஷயமும் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து ப்ரூவ் பண்ணுறதுக்காக லெட்டரை போய் தேடுறாங்க. என்ன லெட்டரா? என்னங்க சொல்லிட்டு இருக்கீங்க? என்னங்க லெட்டர்? சும்மா நாடகம் ஆடிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு அபியை பிடிச்சி திட்டிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் கிருஷ்ணா வந்து ஒட்டு கேட்டு ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. சுந்தரி வராங்க. ஏ கிருஷ்ணா, என்னாச்சு இவ்வளோ சந்தோஷமா இருக்க? உள்ள ஃபைட்டிங் போயிட்டுருக்கு. ராகவுக்கு அபி மேலே சந்தேகம் அதிகரிச்சுக்கிட்டே போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. உள்ள அந்த லெட்டர் விஷயந்தான் போயிட்டுருக்கு. அந்த லெட்டர் தான் இல்லையே, நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நீ பயங்கர புத்திசாலிதான்டா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி வந்து முரளியை வந்து பாராட்டுறாங்க. அதுக்கு அடுத்ததான் வந்து பார்த்திங்கன்னா அபி இருந்துட்டு இங்கே இருக்கவே பிடிக்கவே இல்லை முருகா, எங்கேயாவது போயிடணும் போல தோணுது அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்டையும் சொல்லாமல் அபி பார்த்து பார்த்தீங்கன்னா தனி எங்கேயாவது கிளம்பி போயிடுறாங்க. ராகவ் இருந்துட்டு இந்த அபி எங்கே தான் போய் தொலைஞ்சா, அவளால் எனக்கு ஒரு நாள் கூட நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் வந்து அபியை வந்து ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. அபி ஒரு பக்கம் எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தத்தில் இருக்காங்க. அதோட இன்னைக்கான ப்ரமோஸ் முடிச்சிருக்காங்க.